ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தாலி வந்து இந்த மாதிரிக்கு உடஞ்சிருக்கு அப்படின்னு ஆசரி சொல்லவே இது கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு காரணம் அமுதாவை தான் இருக்கவும், ஆனாலும் வந்து அவங்க ஜானு வந்து இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியாமல் இருக்கும்போது அப்போ வந்து ஆசாரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ என்னவா பண்ணுறதுக்கு, நல்ல நேரம் வர முடிய போகுது அப்படின்னு சொல்லவோ கடையிலிருந்து வாங்குறதுக்குள்ளேயும் டைம் ஆயிருமே அப்படின்னு தமிழும் சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஜானு பார்த்தோம்னா தன்னுடைய தாலியை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இது 10 பவுன் தாலியாக்கும், இந்த தாலியை வச்சு நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பழைய தாலி எனக்கு தேவையில்லை, அது மட்டும் இல்லாம இது உங்க கழுத்துல ஏறினதுமே உங்க கணவர் கொஞ்ச நாள்லயே வந்து போயிட்டாரு, அதே மாதிரி எனக்கும் நடக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லவே இது கேட்டதுமே ஜானு அப்படியே வந்து சோகமாக இருந்தாங்க. இதை பார்த்துட்டு சிபி வந்து அதிர்ச்சியடையாகவும் அப்போ வந்து சிபி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாருத்தா சம்யுக்தா, நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது சிபி உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்காத, அந்த தாலி எப்பேற்பட்ட தாலி தெரியுமா அப்படிங்கும்போது உனக்கு மட்டும் பெருசாக தெரியுமா என்ன, என்ன அந்த காலத்தில் 500 1000த்துக்கும் வாங்கியிருப்பாங்க, எப்படி இருந்தாலும் சரிதான், அது பழைய தாலி தானே, இந்த பழைய தாலியை நான் கட்டிக்கவே மாட்டேன், எனக்கு புது தாலி தான் வேணும் அப்படின்னு சம்யுக்தா சொல்லவும் இந்த தாலியை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வரலாறு பற்றி தமிழ் சொல்லவும் இது கேட்டதுமே ஜானு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த தாலியை வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சிபி சொல்லவும் அப்போ தாலி வச்சு அவங்க பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்போ வந்து சம்யுக்தா வந்து இந்த மாதிரிக்கு பேசுறதை கேட்டுட்டு சிபி வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த தாலியோட பெருமையை தமிழ் வந்து எந்த அளவுக்கு அழகாக சொன்னா, அது மட்டும் இல்லாம தமிழ் வந்து எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அவ சொல்லிட்டு இருக்கிறா. ஆனா அந்த சம்யுக்தாவுக்கு எதை பத்தி பேசுறாலும் சரிதான், அவ வந்து இப்படி ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரிக்கு பேசிட்டே இருக்காள. அது மட்டுமா, அன்னைக்கு ஜானு என்னன்னா தன்னுடைய புடவை எடுத்து கொடுத்தாங்க. அப்பவும் சம்யுக்தா இந்த மாதிரிக்கு தான் அவமானப்படுத்துன மாதிரிக்கு பேசிட்டு இருக்கா. இவ போற போக்கே சரியில்லை, இவ என்னமோ உண்மையிலேயே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கூட மனைவியை வாழ போற மாதிரிக்கெல்லாம் அவ பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சிபி வந்து ரொம்பவே கோவத்தோடு இருந்துட்டு இருக்கவோ இங்க பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழ்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த தாலி பத்தின விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ முத்தமா வந்து சொல்றாங்க, அம்மா நான் தாம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அப்படியா தமிழ்னு சொல்லி கேட்கும்போது தமிழும் ஆமா அப்படின்னு இருந்தாங்க. நல்ல வேலையா மொத்தமா வந்து நம்மளை காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நினைக்கும். இப்போ ஜானு வந்து சொல்றாங்க, தமிழ் ஒவ்வொரு விஷயத்தையும் வச்சு எந்த அளவுக்கு வந்து அவள் அழகா பேசிட்டு இருக்கிறா, அது மட்டுமா அந்த பொருளுக்கு அவ ஒரு உயிர் கொடுக்குறா, அந்த பொருளை பத்தி அவ எவ்வளவு உயர்வா அவ மனசுல நினைச்சிருக்கிறா, இப்படிப்பட்டவ தான் என் வீட்டுக்கு மருமகளாவே வர முடியும், அவளுக்கு தான் வந்து எல்லா வித தகுதியும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து தமிழ் அங்கிருந்து போகும்போது மொத்தமாக வந்து ஜானு கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது எல்லாம் தமிழை பத்தி தான் அப்படிங்கவும் அப்போ மொத்தமாகவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் வந்து ஒவ்வொரு பொருளையும் பத்தி எவ்வளவு உயர்வா பேசிட்டு இருக்கிறா, உண்மையை சொல்ல போனா தமிழ் தான் இந்த வீட்டுக்கு ஏத்த மருமக, அப்படியே உங்களை பார்த்த மாதிரிக்கே எனக்கு இருக்குதுமா அப்படின்னு சொல்லவும் ஜானுவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா முத்தம்மா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அந்த சம்யுக்தா எப்படிலாம் பேசிட்டு இருக்கா பாத்தீங்களா, ஒவ்வொரு விஷயத்தையும் அவ வந்து உங்களை அவமானப்படுத்துற மாதிரிக்கே பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த வீட்டுக்கும் சரி சிபிக்கும் சரி அவங்களுக்கு ஏற்ற பொண்ணு தமிழ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே முத்தமாவும் சொல்கிறாங்க, ஆமாம்மா நீங்கள் எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு தாம்மா, ஆனால் சிபி தம்பி தான் இதை புரிஞ்சிக்காம அந்த சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பாக அவன் மனசில் அவன் சம்யுக்தா இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் ஏதோ ஒரு வீம்புக்கு தான் இந்த மாதிரிலாம் அவன் பண்ணிட்டு இருக்கிறா, கண்டிப்பாக வந்து அவன் தாலி கட்ட போகிற பொண்ணு வந்து வேற யாரும் கிடையாது தமிழ் தான் அப்படின்னு ஜானு சொல்லவும் இது கெட்டதுமே முத்தமாக ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. சிபி ரூமில் இருக்கவோ அப்போ அங்கே சம்யுக்தா வராங்க. வந்ததுமே சிபி கிட்ட போட்டு அவங்க பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக சிபி அந்த பழைய தாலியை வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த பழைய தாலியை நான் கட்டிக்கவே போகிறது கிடையாது, அன்னைக்கு என்னன்னா அவங்க கட்டின புடவையை வந்து எடுத்துட்டு வந்து முகூர்த்தத்துக்கு என்னை கெட்ட சொல்லி வற்புறுத்திட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு என்னன்னா அவங்க கெட்டின தாலியை வந்து என்ன வந்து கட்டிக்க சொல்லி வற்புறுத்திட்டு இருக்கிறாங்க, இதுக்கு நீங்களும் சம்மதிக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அந்த தாலியை கெட்டினதுக்கு அப்புறமா தானே அவங்க கணவரோட கதை முடிஞ்சு போச்சுது, அப்போ அந்த தாலிக்கு வந்து எந்தவித பிரயோஜனமும் கிடையாது, அப்பேற்பட்ட தாலி என் கழுத்துல ஏறக்கூடாது, அதனால நம்ம வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் புதுசா ஒரு தாலி வாங்கிட்டு வரலாம், அந்த ஜானுமா ஏன் அப்படிலாம் இருக்காங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு ஜானுவை போட்டு ரொம்பவே வந்து அவமானப்படுத்திக்கிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துல வந்து பொறுமை இழந்த சிபி வந்து அப்படியே வந்து அவங்க சம்யுக்தாவை அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. என் ஜானுவை பற்றி நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், நீ வந்து அவமானப்படுத்துகிற மாதிரிக்கு பேசிட்டே இருக்கிற, என் ஜானுவை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க பார்த்தோம்னா அடுத்தது அவங்க கழுத்தை பிடிச்சி அவங்க தள்ளவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சம்யுக்தா வந்து என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போதே அப்போ சிபியோட ஃப்ரெண்டு வந்து இந்த சத்தம் கேட்டு ஓடோடி வராங்க. வந்து பார்க்கும்போது சிபி வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, சிபி நீ என்ன காரியம் பண்ணியிருக்கிற, சம்யுக்தாவை நீ விடு விடுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் உடனே வந்து சிபி வந்து அப்படியே விடுறாங்க. அப்போ சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு இன்னுமேலும் என் ஜானு அம்மாவை என் கண் முன்னாடி நீ ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசுறேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் உன்னை தொலைச்சி போடுவேன் பார்த்துக்கோ, அது மட்டும் இல்லாமல் நான் என்னமோ உன்னை உண்மையிலே வந்து கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டியை ஏற்றுக்கிற மாதிரிக்கெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, நம்ம நடக்கிற கல்யாணம் வந்து போலியான கல்யாணம் தான், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் என் வழியை பார்த்துட்டு போயிடுவேன், நீ உன் வழியை பார்த்துட்டு போயிடணும், இதுதான் நமக்குள்ள பேசி வச்சிருக்கிற திட்டமே. ஆனால் நீ என்னன்னா உண்மையிலேயே என்னை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரிக்கெல்லாம் நீ ஜானுமை பற்றி இந்த மாதிரிக்கெல்லாம் அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கிற, என் ஜானுமை பற்றி இனிமேல் ஒரு வார்த்தை நீ பேசணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அவங்க சம்யுக்தா அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. அப்போ சிபிகிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி நீ என்னதான் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா ஜானு அம்மாவை இவ எப்படிலாம் பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது அதே நேரத்தில் தமிழ் பேசினது நீ கேட்டியா அப்படின்னு அவங்க சிபியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிபி வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் ஒவ்வொரு விஷயத்தையும் அவ எந்த அளவுக்கு பெருந்தன்மையா அவ வந்து பேசிக்கிட்டு இருக்கிறா, அதே மாதிரிக்கு ஜானு அம்மாவை அவன் எந்த இடத்துல அவ விட்டு கொடுத்தது கிடையாது, அதையும் அவன் மனசுல தோண மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக சம்யுக்தாவை நீ தேர்ந்தெடுத்த, சம்யுக்தா கூட நீ ஒன்னா கேர்ள் ஃப்ரெண்டா நீ வந்து அவளை வச்சிருக்கலாம், ஆனா மனைவி ஆகிற தகுதி சம்யுக்தாவுக்கு கிடையாது, அந்த தகுதி எல்லாமே வந்து தமிழுக்கு மட்டும்தான் இருக்குது, அதையும் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே சிபி வந்து சொல்றாங்க, எங்க பாரு நீ பேசாம போயிரு அப்படிங்கும்போது நீ வேணா என்ன வந்து போயிடலான்னு சொல்லலாம், ஆனா உன் மனசை தொட்டு சொல்லு, உனக்கு ஏற்ற ஜோடி சம்யுக்தாவா இல்லைன்னா தமிழா இல்லை வெண்பாவா, இந்த மூணு ஊரில் யார் உனக்கு ஏற்ற ஜோடின்னு சொல்லிட்டு நீனே உன் மனசாட்சியை கேட்டு பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க அங்கேருந்து போயிருந்தாங்க. போனதுக்கப்புறமா வந்து சிபி வந்து அவங்க அப்படியே வந்து யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. தமிழ் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஜானு விட்டு கொடுக்காம எந்த அளவுக்கு அவ உயர்வாக பேசிட்டு இருக்கிறா, அது மட்டுமா இந்த வீட்டை வந்து எந்த அளவுக்கு அவள் வந்து பார்த்துக்கிட்டா, அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்து அந்த எல்லா பிரச்சனையும் வந்து தமிழ் வந்து எந்த அளவுக்கு சாமர்த்தியமாக வந்து அதை வந்து செயல்படுத்தினா. ஆனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து தகுதி இல்லாதவ அந்த சம்யுக்தா. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, தமிழ் தான் நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டால. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ண முடியும்னு தெரியல. அதே நேரத்தில் தமிழை நம்ம ஃபஸ்ட்டு வெறுத்து ஒதுக்கணும். ஆனால் இப்போ என்னன்னா நம்ம மனசில் வந்து தமிழ் தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறா. ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லக்கூடிய இது எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினச்சிட்டு இருக்கவும் அடுத்தது இங்கே பார்த்தோம்னா தமிழை தான் காட்டுறாங்க. தமிழும் வந்து அவங்க சிபியை பற்றி அவங்க நினச்சி ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ தேனு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னக்கா இன்னைக்கு நடந்ததெல்லாம் நீ வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா தேனு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த சம்யுக்தா பற்றிலாம் உனக்கு தெரியும்ல, அவளை பற்றி எதுக்காக நினச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அவள் இப்படி பேசும்போது ஜானு மேடமத்தோட மனசு எந்த அளவுக்கு புண்பட்டிருக்கும் அதை அவள் கொஞ்சம் கூட வந்து நினைக்காம இப்படிலாம் அவள் பேசிட்டு இருக்காள் அப்படிங்கும்போது இங்கே பாரு எல்லாமே சரியாயிரும், அதை பற்றி நீ எதுவும் நினைக்காத, நான் சொல்றது கேளு, நீ வெளிப்படையாக உன்னுடைய மனசில் உள்ளதை நீ வந்து சிபி மாமா கிட்ட வந்து சொல்லு அப்படிங்கவோ இங்கே பாரு தேனு இதுக்கு மேலேயே வந்து நீ சிபியை மாமான்னு சொல்லாத அப்படிங்கவோ நீ வேணா அப்படி சொல்லலாம், ஆனால் உண்மையிலே வந்து அவர் ஒன்றை தான் வந்து நேசிக்கிறாரு, ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்த என்ன?